பார்த்தீங்கன்னா பின்னாடி நான் தாய்லாண்டுக்கே வந்துட்டேன். பட்டாயாவுக்கு போய் ஃபன் பண்ண போகிறேன் நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க. ஆனால் இது ஸ்ரீலங்காவில் இருக்க thai restaurant. கூகுள் பண்ணி பார்த்ததுல தெரிஞ்சது 30 வருஷத்துக்கு மேலேயே இந்த கடை இங்கே இருக்குண்டு. ஒதென்டிக்கான தாய் சாப்பாடுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த வெளியிலேருந்து பார்க்கவே அந்த வீட்டை எடுத்து கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் செய்து ஒரு தாய்லாந்தில் இருக்கிற நாங்கள் வீடியோஸில் பார்த்த வீடு மாதிரியே மாற்றி இருக்குன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இது சின்ன அந்த அது கும்பிடுற மாதிரி இதுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு thai எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த welcome board கூட thai லாங்குவேஜில் எழுதியிருக்கணும். அதை சுற்றி இருக்கிற அந்த ஆர்ட் ஒர்க் கூட அவியல் ஆர்ட் ஒர்க் இப்படி எல்லாமே சேர்த்து. வணக்கம். பார்த்தீங்கன்னா நானும் அவன் ஒரே மாதிரி இருக்கமில்ல, நான் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கேன் நான் அவனை விட. இப்போ என்னென்னா நாங்கள் இங்கே போய் thai ஃபுட்ஸ் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி கணக்கு இல்லை எனக்கும் இதுக்கு முதல் நான் இதுக்கு முதல் ஒரிஜினல் thai ஃபுட்ஸ் எங்கேயுமே சாப்பிட இல்லை. இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்க போதும். பட் உள்ள க்ரௌட் இருந்தால் நான் கதைக்கிற எல்லாம் அப்படி பப்ளிக்காக கதைக்க மாட்டேன், குறைச்சி குறைச்சி தான் கதைப்போம். அது எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. அதே மாதிரி ஜோன் எனக்கு பின்னாடி இருக்கிறாப்புல.
ம்.
நாங்கள் இப்போ உள்ள போய் சாப்பிட்டு பார்த்து எப்படி
இப்போ பார்த்தா இந்த மெனுவில் எக்கச்சக்கமான வித்தியாசம் வித்தியாசமான சாப்பாடுகள் எல்லாம் இருந்தேன். அப்போ அங்கே ஒரு ஐயா ஒரு ஆள் தான் எங்களுக்கு வெயிட்டராக ஒர்க் பண்ணவர். அவர் செம்ம ஃப்ரெண்ட்லியாக என்னென்னு எல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி, இப்போ இன்ன இன்ன எடுங்கோ, இது இது இப்படியான டேஸ்ட்டில் இருக்குமெண்டு எல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்லியாக எங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்தவர். ஸோ நாங்களும் கொஞ்சம் டிஷ்ஷஸ் ஓட பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இங்கே மேலே போனீங்கன்னா இந்த தாய்லாந்து அந்த கல்ச்சர் அது ரிலேட்டடாக எல்லாம் நீங்கள் பார்க்கலாம்ட்டு எங்களை அங்கேயும் விட்டுவார். ஸோ எங்கிட்ட சாப்பாடு வர்றதுக்கு முதல்ல நாங்கள் அதெல்லாம் போய் ஒருக்கா பார்த்துட்டு வருவோம் வாங்க.
That
Same, same. Our India, Sri Lanka, and Thailand, same drama.
okay, that
Our Sri Lanka Sakti Ravana, yeah, difference cloth wear.
clothing, yeah.
Thailand, this one all are traditional.
ரெஸ்டாரண்ட்டுக்கு மேலேயே வந்துட்டேன். இதில் இருந்த அண்ணன் மேலே கேட்பேன் வீடியோஸ் எடுக்கலாமான்ட்டு. நீங்கள் மேலே போய் எடுங்க, எல்லா இடத்தையும் இதன்னுங்க அப்படி சொல்லி இதண்ணினவன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால இந்த செப்பரேட் டைனிங் ஏரியாஸ் கூட இருக்குது போல். இந்த தாய்லாந்து எல்லாம் தான் இந்த கிறிஸ்டல் கப்ஸுகள், என்னது இந்த மார்பிள் கப்புகள், சோசஸுக்கு இது இது அதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம்.
இது இந்த அவங்களோட டிசைன்ஸ் மற்ற அவங்களோட அந்த சின்ன சின்ன பொருட்கள் வச்சுக்கிறாங்க. அதுலேயே அந்த ஒத்தன்டிக்கான ஒரு தாய்லாந்து ஃபீலை கொடுக்குற மாதிரியான இதுகள் வச்சுக்கிறாங்க.
இங்கே ஈவன் இந்த ரூஃபை பாருங்க, லைட் போட்டிருக்கு.
ம்.
அதில் கூட அந்த அவங்க அவைகளோட கோயில்கள் அதுகளில் என்ன இருக்குமோ அதுகள் எல்லாத்தையும் இதாண்டி இருக்கிறாங்க. ஈவன் அந்த பெயிண்டிங்ஸ்
இந்த ஒவ்வொரு ஒரு நாட்டுக்கும் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு இது இருக்கும். இலங்கையில் பார்த்து எஸ்பெஷலாக அந்த சிங்கள ஏரியாவில் இருக்கிற ட்ராயிங்ஸ் பார்த்தோம்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதே கேரளா சைடு அது இன்னும் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி தாய்லாந்துக்குன்னு ஒரு யூனிக்
ருசி சட்டிக்கு வந்தீங்கன்னா கேரளா மாதிரி ஃபுட்ஸ் வச்சு ட்ராயிங்ஸ் பார்க்கலாம்.
கேரளா மாதிரியான ட்ராயிங்ஸ் அதில் பார்க்கலாம். எங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அவங்களோட இது வந்து சரியான யூனிக்காக இருக்குது.
அடுத்த க்ளீனாக இருக்குது. அதே மாதிரி அந்த சர்வீஸும் நல்லா இருக்குது. இது வரைக்கும் அந்த ஒரு ஐயா அங்கிள்லான்னு வந்து செய்துட்டு இருந்தவர் மொரட்டு சர்வீஸ்.
சரி, சரியான இதாக
இவ நான் வேறு அந்த சாப்பாடுகள் எப்படி இருக்கும் அதுகள் எல்லாம் வடி வடிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி இவருங்க அந்த கோல்டு கலரில் ஸ்பூன்ஸ், ஃபோக்ஸ்.
எப்படி இந்த இவங்கள பார்த்தீங்கன்னா தலையில நல்ல கூறாகிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஈவன் ஒரு சிலையாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்துட்டு அவங்களோட அந்த சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், அது ஒரு கூரான ஒரு இது ஒன்று இருக்கு. எனக்கு சரியான கலை நுட்பங்கள்ட பேர்கள் தெரியல.
ஆமாம், எங்களுக்கு அவ்வளோத்துக்கு இந்த ஹிஸ்ட்ரி அதுகளை பற்றி தெரியாது. thai food சாப்பிடணும். இங்க பாருங்க, இதில் ஒரு அவுட்டோர் ஏனி அவுட்டோர் இல்லை ஷொப்பில்.
ஆனால் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா ஒரு தாய்லாந்து ஃபீல் வந்து ஒரு லைட்டாக உங்களுக்கு அந்த ஸ்பார்க் ஆகும்.
ஈவன் அந்த வீட்டுண்ட வெளித்தோட்டம் கூட முழுக்க முழுக்க நான் முதலே காட்டியிருப்பேன், இப்போ திரும்ப காட்டுறேன்.
வழித்தோட்டங்கள்.
பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. அது முழுக்க முழுக்க ஒரு தாய்லாண்ட ஃபீலிங்காக வருது.
நாங்கள் வந்துட்டு போன மாதம் தாய்லாந்துக்கு போயிருக்கல, எப்படி இருந்து அவ்வளோத்துக்குலாம் இல்லை. நாங்கள் தாய்லாந்து போயில
நாங்கள் இங்கே போயிட்டு இங்கே இருந்து ஃபோட்டோ எடுத்துட்டு தாய்லாந்து போயிட்டோம்னு சொல்லலாம்.
அந்த ஓட்டோட வடிவமைப்பு இப்போ நாங்கள் போகிற ரோடுகள் மாதிரி இல்லாமல்
நம்ம அங்கே இருந்து வந்த ஓடுகள் மாதிரி இருக்கு. என்ன காட்டுறேன், இல்லைங்க மேலே இருந்து காட்டினா தானே தெரியும்.
ரோடுகளோட வடிவமைப்பும் வித்தியாசமாக
ஓகே, இப்போ பார்த்தோம்னா நாங்கள் முதலாவது நாங்கள் போட்ட டொம் யம் சூப் வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இதை கீழே ஒன்று இதுக்குள்ள இறால், சிக்கன், அதே மாதிரி ஒரு முழு முட்டை வந்தது, அது இங்கே ஓடிட்டு எப்படி எல்லா விதமான ஐட்டம்ஸும் போட்டு நான் நினைக்கிறேன் இந்த ரைஸ் நூடுல்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, அதை நினைக்கிறேன். பெரிய பெரிய நூடுல்ஸ் எல்லாம் பார்த்து ஃபஸ்ட்டில் வெறும் தண்ணி. ஐயோ நல்ல உரைப்பான உண்டு. அதே மாதிரி அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் அதுகள் எல்லாம் போட்டு இல்லைங்க அந்த நூடுல்ஸோடு எடுத்து சாப்பிட ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நூடுல்ஸ் எல்லாம் நல்லா அவிஞ்சு அந்த உரைப்புக்கு தானே அந்த உரைப்பு அதுக்குள்ள நல்லா இறங்கி இருக்குது. என்ன நல்லா உரைக்குது, ஒரு புளிப்பு தன்மையும் வருது. நான் இதுக்கு முதல் பழமையான ஹொட் அண்ட் சோர் அப்படியான சூப்ஸ் தானே குடிச்சிருக்கேன். இதில் ஒரு புளிப்பு தன்மையும் சேர்த்து உரைப்பும் சேர்ந்து வருது. அப்போ இதங்கட இதுக்கு முதல் நான் குடித்த எல்லா சூப்பிலும் விட வித்தியாசமாக இருக்குது. இதுக்குள்ள எக்கச்சக்கமான விஷயமும் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த லீக்ஸ், பெரிய லீக்ஸ் துண்டுகள், முட்டை, சிக்கன், இறால். இங்கே பார்த்தீங்கன்னா இறால்கள் அண்ட் உள்ளே போட்டிருக்க அந்த பசில்ஸ் இலை, 4-5 இலைகள் போட்டிருக்காங்க. கருவேப்பிள்ளையெல்லாம் போட்டிருக்கணும் எங்களை மாதிரியே. நான் கணக்கு பேர் இந்த கருவேப்பிள்ளை லீக்ஸ் அதுகளும் போட்டிருக்கணும். எல்லாம் சேர்ந்து செம்ம டேஸ்டான ஒரு ஃப்ளேவரை தரக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்ததாக ஓட பண்ணினா வந்துட்டு இதுக்குள்ள காளான், ஒக்டோபஸா இது என்னன்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒக்டோபஸ் மாதிரி தான் இருக்கு. ஏன்டா கனவாண்ட ஸ்ட்ரக்சரில் இருக்குது, ஆனால் கால்கள் கூடவே இருக்குது. பைனாப்பிள், ஃபிஷ், இறால், இதுக்கு எல்லா சீ ஃபுட்டும்
நல்ல ஸ்பைசியாக இருக்கு. ஸ்பைசியாக இருக்கு.
ஸ்பைசியாகவும் இருக்கு. என்ன எல்லா சீ ஃபுட்டும் போட்டு இதை அந்த அங்கிள் தான் அங்கிள்கிட்ட கேட்டு நாங்கள் இது எப்படி என்றால் வேறு நல்லா இருக்குமென்று ரெக்கமெண்ட் பண்ணவர் எங்களுக்கு. டோடஸ் எடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா ஈவன் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் கூட இருக்குது, காளான்.
ம். அந்த மீட்களும் இருக்கு. நான் போக்கா இது சிக்கன் மாதிரி இல்லை, போக்கா இருக்குங்க.
எக்.
ம்.
எனக்கு இதில் தான் என்னென்னு டவுட்டாக இருக்குது. இது சில ஒக்டோபஸாகவும் இருக்கலாம், இல்லை என்னங்கட கனவாண்ட டெக்ஸ்சரில் தான் டேஸ்ட் இருக்குது, ஆனால் கனவாயா இல்லை. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன் கூட இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெவில் மாதிரி, ஆனால் டெவில்ன்ற டெக்ஸ்சரில் இல்லை, சிஸ்லிங் மாதிரி கொண்டு வந்திருக்கணும். ஆனால் இதுக்குள்ள போட்டிருக்க அந்த குவான்டிட்டி அதுகள் எல்லாம் எக்கச்சக்கமாக நல்ல குவான்டிட்டியில் போட்டிருக்கு.
அதான்.
அதில் டேஸ்ட்டும் இப்போ ஸ்ரீலங்காவில் சாப்பிட்ட எதுன்ற டேஸ்ட்டும் இல்லை. அந்த அந்த கிரேவின்ற ஃப்ளேவர் இதை தூக்குதாண்டா இல்லை, கிரேவி நல்ல செட்டிலான கிரேவி ஆகும். எங்களுக்கு அந்த சீ ஃபுட் என்ன இது சாப்பாடு சாப்பிட்றோமோ அதுன்ற ஃப்ளேவர் தான் கூட எங்களோட வேக்கில் வருது. ப்ரோனுண்டா கனவா, இங்கே வாங்க, இது கனவாயும் போட்டிருக்கணும்.
ஃபோக்கஸா.
நான் சீ ஃபுட் அண்டு யோசிக்கும் மெயினாக யோசிச்ச சீ ஃபுட் ஐட்டம்ஸ் மட்டும்தான் வருமாண்டு. ஆனால் சீ ஃபுட்டோடு சேர்ந்து வேறு கொஞ்சம் மீட், கொஞ்சம் பைனாப்பிள் இப்படி எல்லாமே சேர்த்து போடணும். அங்கே ஜோன் சூப் குடிக்க போகிறார், பாப்போம்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த புளிப்போட நல்லா இருக்கு.
அந்த புளிப்பும் உரைப்பும் சேரைக்கு ஒரு நல்ல டேஸ்ட் தருது என்ன?
ஆனா இதை பார்க்க அந்த இப்படித்தான் டேஸ்ட் ஆகும்ன்ற ஃபீல் இல்லை எனக்கு. கொஞ்சம் லைட்டா உரைப்பு
பிளண்ட், அதான் உரைப்பு இல்லாத மாதிரி இருக்கா?
இல்லை எனக்கு அந்த லைட் எங்கட ஊர் சூப்பில் அந்த ஒரு ஒரு உரைப்பை லைட்டாக ஒரு இதுன்னு இருக்கு, அந்த ஃபீல் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வாயில வச்சேன்னா ஆனால் வித்தியாசமா இருக்கு. ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட தாய் ஜங்கிள் கறி வந்துட்டு அதை விட விட்டால் நாங்கள் எடுத்த அந்த போய் நூடுல்ஸ்.
ம்.
ஸோ இப்போ நாங்கள் எடுத்த நூடுல்ஸ் முதலாவது. இதான் இந்த எங்களோட நூடுல்ஸ் மாதிரி இல்லை. இந்த நூடுல்ஸை கடைசியாக சைட் வியூவில் காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸை பாருங்க. எங்களோட நூடுல்ஸ் இல்லை, இதை நான் ரைஸ் நூடுல்ஸ்ன்னு சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அந்த கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல கண்ணாடி மாதிரி இருக்குது. இதுக்குள்ளேயே நாங்கள் மீட் எடுத்தோம் இல்லையா, மீட் எல்லாம் போட்டு தான் வந்திருக்கு. அதோட எங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கச்சா நரைச்சி ஒரு, நான் அது தூரத்தில் பார்த்த உடனே சம்பல் மாதிரி இருக்குமென்னு நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை, அப்படி இல்லை. கச்சா நரைச்சி ஒரு இந்த கச்சா நரைச்சி வச்சிருக்கு பீனட் சம்பல் மாதிரி. சியர்ஸ். இனிக்குது. முதலாவதாக ஒரு நூடுல்ஸ் இனிக்கிற நூடுல்ஸ் தான் சாப்பிட்றேன். அதுக்காக நல்லா இல்லைன்னு இல்லை. நாங்கள் இதுக்கு முதல் இப்படி ட்ரை பண்ண இல்லை, சீனி போட்டு இனிக்க இல்லை. இதில் ஏதோ ஒரு சோஸ் ஊற்றி இருக்குன்னா அந்த சோஸ் இனிக்குது. டெவிடேக்கெல்லாம் லைட்டான ஒரு இனிப்புத்தன்மை வரும், அந்த இனிப்புத்தன்மை மாதிரி இருக்குது. மீட்டை பொறுத்த வரைக்கும் அது நல்லா அவிஞ்சு சூயாக இருக்குது. எனக்கு இந்த நூடுல்ஸ் தான் ஒரு என்ன ஃப்ளேவர் தருதுன்னு எனக்கு எக்ஸாக்டாக சொல்ல முடியாமல் இருக்கு. ஏன்னா அந்த இனிப்பு டேஸ்ட் இது வரைக்கும் நாங்கள் நூடுல்ஸ் அண்டே கொஞ்சம் முறைப்பாக ஸ்பைசியாக அப்படித்தானே சாப்பிட்டு பழகினாங்க. இந்த பீனட்டோடு சேர்த்து சாப்பிடக்க ஒரு கிரன்ச்சினஸ் தருது. அது இல்லாமல் அந்த இனிப்புன்றது ஓவர் டேக் பண்ணுது. நாங்கள் அடுத்தது தாய் ஜங்கிள் கறி இருக்குது தானே, இது சிக்கனில் இருந்து எடுத்தது. சிக்கன் செய்கிறதா இந்த ஜங்கிள் கறி. அண்ட் குவான்டிட்டி வைஸ் சும்மா கணக்காக தான் தந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க, கத்திரிக்காய், கருவேப்பிள்ளை அதெல்லாம் போட்டிருக்கணும். So let's take piece. Okay, நான் இப்போ சாப்பிட்டது உள்ளி சிக்கன் எடுத்துட்டேன். நம்ம என்ன நினைக்கிறேன்னா கறியை கொஞ்சம் தனியாக இருக்கு. ஓகே, ஃப்ளேவர் அடிக்கிற அளவுக்கு இல்லை. உரைப்புன்றது மைல்டான உரைப்பாக இருக்குது. நான் உலகாலம் யோசிச்சது thai சாமான்கள் எல்லாம் நல்லா கூட உரைப்பாக இருக்குமெண்டு. அப்படி இல்லை, மைல்டான உரைப்பாக இருக்கு. ஆனால் என்னென்னா அந்த குழம்புலேயே எல்லாம் ஊறி இருக்கு. அதனால் அந்த கிரேவி மட்டும் மட்டும்தான் இப்போ குடித்தேன் நான். அதுலேயே அந்த சிக்கன் டேஸ்ட் வருது, அதே மாதிரி அந்த வெஜிடபிள்ஸ் டேஸ்ட் வருது, அந்த ஸ்டூ மாதிரி இருக்குது. நாங்கள் இப்போ என்ன செய்வோம்னா இந்த ஸ்டூவை கொஞ்சம் எடுத்து எங்களோட நூடுல்ஸோட விட்டுட்டு, thank you. We need to mix it together.
Yes, this is peanut, grated peanut.
Ah, okay. Yeah.
If you don't mix, it will not. You can squeeze this.
Yeah, sure. So எங்களுக்கு அந்த வெயிட் பண்ண எங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்த ஐயா, நாங்கள் போட்டது சாப்பிட்டு ஐயோ இது இப்படி செய்யக்கூடாது, நீங்கள் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிடாதான் அந்த ஒத்தன்டிக் டேஸ்ட் வேணுமென்று எங்களுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி தந்தவர். ஸோ நாங்கள் இப்போ அந்த தேசி புளியும் விட்டு அந்த பீனட்டுண்ட கிரேட்டட் பீனட்டையும் சேர்த்த உடனே அந்த புளி இனிப்பு தன்மை நல்லா குறைஞ்சி அந்த டெக்ஸ்சர் வந்திருக்கு. முதல் சாப்பிடக்க டெக்ஸ்சர் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு லைட்டாக இனிக்கிற நூடுல்ஸ் மாதிரி இருந்தது. இப்போ அந்த கடர் முடர் கடிக்கிற மாதிரி அப்படி எல்லாம் வருது. ஸோ செமையாக இருக்குது. ஸோ அந்த சேம் வித் அந்த சிக்கன் கறி, அந்த சிக்கன் கறி எப்படியாக்க அந்த ஃப்ளேவர் கூடுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த நூடுல்ஸ் தனியாக சாப்பிடாம இப்படி ஒரு கறியோடு சேர்த்து சாப்பிடக்க கூட ஃபீல் வருமென்று நம்புகிறேன்.
ஏன்னா முந்தி சின்ன வயசுலேருந்து இந்த நூடுல்ஸ் இது ஒரு இந்த கீழே கீழே மாதிரி இருக்கும். சரியா
எங்கடையெல்லாம் என்ன குச்சி மாதிரி இருக்கும், இது தட்டையாக இருக்கும்.
குச்சி இது நாங்கள் மெக்கரோனி டைப்போ இல்லாட்டி என்ன இந்த ஸ்பக்கெட்டி, ஏன்னா ஸ்பக்கெட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த டைப்பான்னு சொல்லி போட்டு யோசிக்கிறது. இது எங்கே வர மாட்டாச்சு. இந்த அந்த கொத்துமீரியும் அதில் ஒரு இப்போ இதொண்டு அடிக்கிறாங்கல்ல,
அவங்கள அடிக்கிற இது இல்லை, அவங்க
அவங்க கொத்து தான் அடிக்கிறாங்க. என்ன
கொத்தான் அடிக்கிறாங்க.
இதில் சிக்கன் ஒன்றும் இல்லை. உண்மையாக சூப்பராக இருக்குது. இப்போ எங்கிட்ட இப்போ நான் யோசிச்சது தாயன், இப்போ நாங்கள் யோசிச்சுட்டு வந்து தாயோட வித்தியாசமாக இருக்குன்றத என்ன சொல்கிறது, ஆனால் எங்களால் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. நான் சில ஓக்வர்ட் ஆகுதோ சாப்பிடலாம போகுதோ தெரியாது ஒரு மைண்டில் ஒரு யோசனை இருந்தது.
ஆனா அந்த விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
ரசம்
விருப்பம் இல்லாம சாப்பிட்ற அப்படின்னு இல்லை, விரும்பி இது என்ன இன்னொரு பிளேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு
அடுத்த பிளேட் கொண்டு வர இல்லாது காசு இல்லை.
அப்படி இருக்கு. ம்.
ஆனால் இதில் ஒன்று பார்க்கணும் பாருங்க, இதுக்கு மேக்ஸிமமே உங்கள் ஒன்றையும் மிச்சம் விடுற மாதிரி செய்யலை.
ம்.
அப்போ பிளேட்டை ஃபுல்லாக கேன்சல் பண்ணுற மாதிரி எல்லாம் போடுற எல்லாத்தையும் சாப்பிடலாம்.
ம்.
அப்படி ஒரு டிஷ்ஷாக தான் கொண்டு வருது.
அதான்.
ஈவன் நாங்கள் சிக்கன் கறிக்குள்ளே போய் பீன்ஸ் போட மாட்டோம், ஆனால் அதுகளும் போட்டிருக்கணும்.
ம்.
அதை எல்லாத்துக்குலேயும் ஏதோ ஒரு வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணுறது.
ம். அந்த ஒரு நிறை உணவு மாதிரியான ஒரு ஃபீலும் வருது.
இவ என்ன சர்வீஸை பற்றியும் சொல்லணும். இப்போ நான் சாப்பிடக்கே இவைகளுக்கும் தெரியும் எங்களுக்கு முதல் தரம் இதுதான் போல இருக்கேன்ட்டு.
ம்.
அப்போ வந்து வந்து இது
சாப்பிட சொல்லிட்டாங்க.
நல்லா இருக்கு.
இதோட ஸ்டீம் ரைஸ் எடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப எடுக்கிறத தாண்டி இவ்வளவுமே எங்களுக்கு கூட வருது.
ஆனால் அதை சாப்பிட முடியும்.
ஏன்னா 2 பேரும் வந்தாங்க. நாங்கள் டயட்ல இருக்கிறாங்க மெல்லியாக.
ஆமாம் ஆமாம், நாங்கள் தான்.
அப்ப இதுவரை எங்களுக்கு சரியான கூட மாதிரி இருக்கு.
நாங்கள் ரியலி ஒரு மெயின் டிஷ்ஷும் 2 கறியும் எடுத்துருக்கிறோம்,
ம். ஒரு சூப்.
ஒரு சூப். அதுவும் ஸ்மால், எல்லாமே ஸ்மால் குவான்டிட்டியில் தான் நாங்கள் எடுத்த நாங்கள்.
சாப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும்னா நாங்கள் நினைக்கிறோம். எங்களை மாதிரியான ஃபெலோஸ் ஸ்ரீலங்கன்ஸுக்கு இது கட்டாயம் பிடிக்கும். நல்லா வித்தியாசமான ஒரு அனுபவமாயும் இருக்கும் கட்டாயம்.
நாங்கள் இப்போ அப்படியே சமைச்சு சாப்பிட்டு வரோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்திருக்கோம். ஜோன், உங்களுக்குமே தான் முதலாவது தாய்.
ஓ! எனக்கு முதலாவது நல்லா இருந்தது.
அந்த பின்னுக்கு இருக்க அந்த அண்ணா தான் எங்களுக்கு எல்லாம் சர்வீஸ் பண்ணினவர்.
அ
வேறு லெவல் ஃப்ரெண்ட்லி. எங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லி தந்து, நாங்கள் ஃபஸ்ட் டைம் சாப்பிட கேவலமாக சாப்பிட்றோம்னுட்டு அதெல்லாம் வந்து சொல்லி தந்து எப்படி சாப்பிடணும் என்ன அந்த சாப்பாடுலேயே நாங்கள் 2-3 இதை எடுப்போம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க இதை எடுங்க நல்லா இருக்கும் அப்படி எல்லாமே.
ம். அவரே சொல்லி தந்து எப்படி சாப்பிடு
சர்வீஸ் 10க்கு 11 நான் கொடுப்பேன். அவ்வளோத்துக்கு பெர்ஃபெக்டான சர்வீஸ். அவர் மட்டும் இல்லை, கனவு அதில் வர்றார்கள் எல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் ஓகேவா எல்லாம் ஓகேவான்னு எல்லாம் கேட்டு அப்படி செய்தவர்.
ஓகேவா? ம்.
சாப்பாட்டை சொல்லுங்கள்.
அதான் சாப்பாடு நல்லா இருந்தது. அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாரி, இப்ப எங்களுக்கு அது கொஞ்சம் புதுசா இருந்தாலும் அந்த சாப்பிடக்கூடிய மாரி இன்ட்ரெஸ்ட்டா வித்தியாசமா சாப்பிட வித்தியாசமா அப்படி
அதாவது இப்போ நீங்கள் கரப்பான் பூச்சி அப்படி இல்லையா, ஆனால் அதையும் கெதியில் நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
இருங்க, எல்லாம் வருது வருது லைனில் வந்துக்கிட்டு இருக்கு.
முதலக்கறி எல்லாம் வருது வந்துகிட்டு
என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்குள்ள நான் சாப்பிட்டதுக்குள்ள நான் நல்லா சொல்கிறது எதுண்டா, எனக்கு நல்லா பிடிச்சது அந்த நூடுல்ஸ், அந்த ரைஸ் நூடுல்ஸ், அந்த
நூடுல்ஸ். ம். Pad thai
pad thai noodles, அது பெர்ஃபெக்ட். எனக்கு அதுக்கு அடுத்ததாக பிடிச்சதுன்னு நான் சொல்ல வந்தேன்னா சூப், அந்த தொம் ஜம் சூப் இருக்குது. அதுக்கு பிறகு தான் நான் அந்த hotpot, அதுக்கு பிறகு கடைசியாக அந்த ஜங்கிள் கறியை சொல்லுவேன்.
junk hot.
என்ன ஜங்கிள் கறி நாங்கள் வீட்டை செய்கிற அந்த சிக்கன் கறியல் அந்த இந்த ஃப்ளேவருக்கு ஒத்துக்கொள்ளையில்லைன்னு சொல்லுவேன்.
ம்.
அப்படி உங்களுக்கு
எனக்கு பார்த்தா நூடுல்ஸ் நல்லா இருந்தது. நூடுல்ஸ் ஃபர்ஸ்ட்டாக சொல்லலாம். எனக்கு 2வது அந்த பிளட்டர் அந்த என்ன சொல்றது ஹாட் பாட்.
ஹாட்பாட்
ஹாட் பாட் அது வந்து நல்லா இருந்தது. அதுக்கு பிறகு சூப்பும் கறியும் ஒரே அளவுக்கு தான் இருந்துச்சு.
பார்த்தீங்களா, இதுக்கு முதல் நீங்கள் தாய்லாந்து கறிகள் சாப்பிட்டு இருந்தீங்க, தாய்லாந்து ப்ராப்பர் thai ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச தாய் உணவு எதுன்னு சொல்லுங்கள். நாங்கள் அடுத்ததாக எந்த நாட்டுண்ட ஒரு ஒத்தென்டிக்கான ரெஸ்டாரண்ட்ஸுக்கு போய் அந்த சாப்பாடுகளை சாப்பிடணும்னு மறக்காமல் சொல்லுங்கள். அண்டில் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் siva. பாய். அண்ட் கேமராவுக்கு பின்னாடி இருந்தது ஜோன்.